சார் எனக்கு மேமங்கலம் சார். முந்தா நாள் வீடு எரிஞ்சிட்டு சார். நான் பாக்கியராஜ் ஒய்ஃபு சார். எனக்கு உதவி பண்ணியிருக்கேன். உதவி பண்ணுங்க சார். வீடெல்லாம் ஒன்றுமே இல்லை சார். கட்டிய கூட புடவை இல்லை சார். எனக்கு எல்லாமே சுத்தமாக எரிஞ்சு போயிட்டு சார். எப்படி எரிஞ்சிச்சுன்னே தெரியல சார்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ப்ரொஃபஸர் ஏழுமலை, உதவும் கரங்கள் சமூக அறக்கட்டளை. முந்தா நாள் நைட்டு 10:30 மணி போல் வந்து திருவாரூர் விளம்பன் கிராமத்தில் வந்து மின்கசிவின் காரணமாக வந்து தீக்கிரையானது. அதில் வந்து முற்றிலும் உள்ள பொருட்கள் எல்லாமே வந்து சேதமடைஞ்சிச்சு. இது வந்து நண்பர் சக்திவேல் ஆரூர் ரத்த மையம் சமூக நல அறக்கட்டளை அவர் வந்து சொன்னாங்க. சரி, நம்ம நண்பர்கள்ட்டெல்லாம் சொல்லி அவங்களுக்கு வந்து மொத்தம் 3500 ரூபாய் எனக்கு வந்திருக்கு.
அதுக்கப்புறம் அன்பகம் அறக்கட்டளை வரதராஜன் சார் வந்து அரிசி எடுத்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சேர்ந்து ஒற்றுமையாக தான் நம்ம இதை பண்ணுறோம். இதை இன்னும் இந்த சேவை எதுக்காக நம்ம இந்த இடத்துல நம்ம பதிவு செய்கிறோம்னா, இன்னும் நிறைய பேருக்கு ஏழை மக்களுக்கு உதவி செய்யணும், அடுத்தடுத்து யாராச்சும் உதவி பண்ணுவாங்கங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இதை நம்ம உதவி பண்ணுறோம். அடுத்தது இந்த வீடு கட்டுறதுக்கு முழு ஒத்துழைப்பும் நாங்கள் எடுக்கிறோம். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எடுப்போம். இன்னும் இந்த வீடியோ பார்க்குறவங்களும் நிறைய பேர் ஒத்துழைப்பாங்கன்னு எதிர்பார்க்குறேன்.
இது பார்த்துட்டு இருக்க பொதுமக்கள் உங்களுக்கான உதவி பண்ணுங்க. ஏன்னா இப்போக்கி அவங்க வந்து பக்கத்தில் உள்ள கோயிலில் தான் படுத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஆதரவற்ற சூழ்நிலை. அதனால நீங்கள் பொதுமக்கள் பார்க்குற நீங்கள் உங்களால் முடிந்த பொருள் உதவியோ.